வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் 19ஆம் தேதி நடைபெற இருப்பதால் தமிழகத்தில் உள்ள அனைத்து டாஸ்மாக் கடைகளும் வருகின்ற 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி ஆகிய 3 நாட்களும் தொடர் விடுமுறை அளிக்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. திண்டுக்கல் நகர் முழுவதும் உள்ள அரசு மதுபான கடைகள் 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 20ஆம் தேதி கடைகள் திறக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து 21ஆம் தேதி மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு டாஸ்மாக் கடைகள் மீண்டும் அடைக்கப்படும் என்பதை அறிவித்துள்ளது.
சொர்க்கம் என்பது நமக்கு,
சொர்க்கம் என்பது நமக்கு
சுத்தம் உள்ள வீடுதான்,
சுத்தம் உள்ள வீடுதான்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
சுத்தம் என்பதை.